இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாக போயிட்டுருக்கிற விஷயம் என்னென்னா, Parasakthi ட்ரெய்லர் வியூஸ் ஜனநாயகனை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு பலதரப்பட்ட மக்களும் கருத்து தெரிவிச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக இதில் நடந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அந்த வியூஸ் உண்மை இல்லை அப்படின்றது தான். நம்ம பொதுவாகவே அரசியல் சார்பற்ற விஷயங்களை பேசுறதில்ல. ஆனால் இந்த Jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலோடு தான் சேர்ந்து இருக்குது, பராசக்தியும் அதற்கேற்றபடி தான் இருக்குது. ஸோ அதனால் அரசியலை தொட்டுட்டு தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம போக இருக்கிறோம். ஸோ Jananayagan இது வரைக்கும் வாங்கின views count 38 million, 1.2 million likes. Parasakthi வாங்கின views count 41 million, 432K likes. So comparatively likes ரொம்பவே பராசக்திக்கு கம்மியாக இருக்குது. இதுவே பராசக்தியினுடைய வியூஸ் ஃபேக் அப்படின்றத நம்மளுக்கு தெரியப்படுத்துது. கியூமுலேட்டிவ் வியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 24 ஹவர்ஸ் யூடியூப் மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி பல பிளாட்ஃபார்ம், இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது Jananayagan ஆஸ் பர் கூகுள் ட்ரெண்ட்ஸோட டேட்டா படி 83.7 மில்லியன் வியூஸை வந்து ரீச் பண்ணியிருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய வியூஸ் கவுண்ட். அதே மாதிரி லைக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1.5 மில்லியன், 2 மில்லியன் கிட்ட லைக்ஸ் வந்து வந்திருப்பதாக தெரிவிக்கிறாங்க. Parasakthi 42 மில்லியன் வியூஸை மட்டும்தான் பெற்றிருக்கு. யூடியூப் மட்டும் இல்லாமல் எல்லா பிளாட்ஃபார்மையும் சேர்த்து பார்த்தாலும் Parasakthi ஒரு படுதோல்வி படமாக தான் இதில் தெரியுது. வியூஸ் கவுண்ட் நம்ம இப்போ பார்த்துட்டோம். லைக்ஸ் கவுண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 512K, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் லைக்ஸை மட்டும்தான் பராசக்தியினால் வாங்க முடிஞ்சிருக்கு. All over platforms, YouTube, Instagram இது மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸில் பராசக்தியினால் ஜனநாயகனை வீழ்த்த முடியல. இன்ஸ்பைட் ஆஃப் dmk கவர்மெண்ட்டோட ஒரு சப்போர்ட் அண்ட் அவங்களுக்கு தணிக்கை ரிப்போர்ட்லாம் சுலபமாகவே கிடச்சிருச்சு அண்ட் பெரிய அளவில் பிராண்டிங், இது எல்லாத்தையுமே தாண்டியுமே பராசக்தினால பெரிய ஒரு லேண்ட்மார்க்கை பதிக்க முடியல அப்படின்றது தான் உண்மை. யூடியூப் எப்போவுமே ஒரு ஃப்ரீசிங் வெரிஃபிகேஷன் சிஸ்டத்தை யூஸ் பண்ணும். அதாவது இப்போ ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆகுதுன்னா உடனே வியூஸ், லைக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கும். ஈவன் பாட்ஸ் அந்த வீடியோஸ் அதிகமாக பார்த்து லைக் பண்ணாலும் அந்த கவுண்ட்டை எடுத்துக்கும். ஆனால் யூடியூப் ஒரு 1 வீக்குக்குள்ளே அதனுடைய வெரிஃபிகேஷன் ஃப்ரீ சிஸ்டத்தை வச்சு அந்த பாட்ஸ் வியூஸையும் லைக்ஸையும் ரெடியூஸ் பண்ணிடும். ஸோ இன்னும் நம்ம ஒரு 1 வீக் அல்லது 3 டேஸ்க்குள்ள உண்மையான வியூஸ் கவுண்ட் என்ன ஜனநாயகனுக்கும் பராசக்திக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். நிச்சயமாக பராசக்தியினுடைய வியூஸ் ஆனது ஃபேக்காக இருப்பதற்கு தான் 90% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களோட லைக் கவுண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி கம்பேரிட்டிவ்லி Jananayagan. அவங்க எடுத்த வியூஸை விட லைக்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது.
யூடியூப் ஜனநாயகனோட அல்காரிதம் அண்ட் அதனுடைய வியூ சஸ்டைனபிலிட்டி ரொம்பவே குட்டாகவும் நேச்சராகவும் ஜென்யூனாகவும் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. பட் பராசக்தியினுடைய என்கேஜ்மெண்ட் அந்த மாதிரி இல்லை அப்படின்றது தான் தெரிய வருது. குறிப்பாக இந்த Parasakthi ஜனநாயகனை வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் செய்கின்ற மீடியாக்கள் யார் யார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல வர்றது சன் நியூஸ் தான். ஸோ இந்த நியூஸை சன் நியூஸ் தான் முத முதல்ல டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அவங்களுடைய ஃபேக்ட் என்னன்னா, ஜனநாயகன் பகவந்த் கேசரியோட பார்ட் 2 அல்லது ரீமேக் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி தான் இந்த டேட்டாவை சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க எடுத்துக்கிட்டது யூடியூப் டேட்டா மட்டும்தான். ஸ்டில் ஜனநாயகன் ஒரு ரெக்கார்ட் பிரேக்கராக அதிகபட்ச மக்கள் தொகையினால பார்க்கப்பட்ட ஒரு ட்ரெய்லராக தான் இருக்குது. பட் அவங்க யூடியூப்ல இருக்கிற அந்த வியூஸ் கவுண்ட்டை மட்டும் வச்சுட்டு சொல்கிறாங்க. ஈவன் தோ சோஷியல் மீடியாவில் சன் நியூஸ்க்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்பவே அதிகம். பட் ஜனநாயகன் ரிலீஸ் ஆன அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன அந்த யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் ரொம்பவே கம்மி. உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்டை வச்சு தான் அதனுடைய ரீச் நம்மளுக்கு தெரியும். அதுபடி ஜனநாயகனுக்கு வர வேண்டிய வியூஸ் வந்துடும். ஆனால் அந்த சேனல் ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த வீடியோஸ்க்கான வியூஸ் வராது. ஸோ ஜனநாயகன் வெறும் கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற சேனல்லே இவ்வளவு வியூஸை வந்து வாங்கியிருக்கு. பட் Parasakthi அவ்வளோ வியூஸ் கவுண்ட் இருக்கிற ஒரு சேனலில், அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற சேனலில் ஒரு வியூஸை வாங்கினதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதை புரிஞ்சுக்காம நிறைய பேர் இப்போது ஜனநாயகனால் பெரிய அளவுக்கு வியூஸை பெற முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் ஜனநாயகன் படத்தினுடைய அனைத்து காட்சிகளும் டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி பிரச்சாரத்திற்கு பயன்படுகின்ற ஒரு கொள்கை விளக்க படமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் அதனால நிறைய விஷயம் யூடியூப் அல்காரிதம் சேஞ்ச் பண்ணுச்சு. இப்போ என்னன்னா, ஜனநாயகன் தொடர்பாக வர்ற அனைத்து வீடியோக்களுக்கும் ஆட்டோமேட்டட் சிஸ்டம் என்ன பண்ணுச்சுன்னா, டிவிகே தொடர்பு அப்படின்ற மாதிரி ஒரு டேக்லைனை யூஸ் பண்ணி அதை ஃபிளாக் பண்ணாங்க. அதாவது அந்த வியூஸை வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. பட் ஆஃப்டர் வெரிஃபிகேஷன், முன்னாடி சொன்ன மாதிரி வெரிஃபிகேஷன் ஃப்ரீ சிஸ்டத்தை யூஸ் பண்ணி அந்த வியூஸை கடைசியாக ஆட் பண்ணுவாங்க. ஸோ ஓவரால் நம்ம இதை பார்க்கும்போது ஜனநாயகனுடைய வியூஸ் ஸ்டில் அதிகமாக தான் இருக்குது. பராசக்தியினுடைய வியூஸ் வந்து அன்நேச்சுரலாகவும் அன்பிலீவபிளாகவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Because likes count அந்த அளவுக்கு இல்லை. பார்த்த யாருமே பெரிய அளவுக்கு அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கல. ஏன்னா என்கேஜ்மெண்ட் அந்த வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஜனநாயகன் வாங்கின 38 மில்லியன் அப்படின்றது குட் ஆவரேஜ் வீடியோவாகவும், Parasakthi வாங்கின 41 மில்லியன் என்பது நான் நேச்சுரல் அல்லது அன்நேச்சுரல் வீடியோவாகவும் தான் இருந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. ஸோ உறுதியாக இந்த விஷயத்தில் நான் ஒன்றை கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். பாட்ஸ் யூஸ் பண்ணி தான் Parasakthi ஆனது இவ்வளவு வியூஸ்களை பெற்றிருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. எத்தனையோ படங்கள் வந்து சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரு, எத்தனையோ படங்கள்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காரு. அதாவது இந்த படம் பெரிய அளவுக்கு ஓடாம கூட போயிருக்கு. ஆனால் Parasakthi பெரிய அளவுக்கு யார் மத்தியிலையுமே ஒரு வரவேற்பை பெறாத ஒரு படம். குறிப்பாக இது இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கின படம். அண்ட் vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருக்கிற திமுகவினுடைய படமாவே ஜனநாயகனை எதிர்க்க இந்த Parasakthi பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றது மக்கள் மத்தியில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேகம். ஸோ அதை உறுதிப்படுத்துகிற விதமாக ஆளுங்கட்சியினுடைய அரவணைப்போட இந்த பாட்ஸை யூஸ் பண்ணி இந்த Parasakthi படக்குழு இந்த வியூஸ் கவுண்ட்டை ஏற்றிருப்பாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு நிதர்சனமான ஒரு உண்மையாக தெரியுது. ஸோ what ever maybe, Vijay அவர்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரப்போவது உறுதி. ஸோ போலியான இந்த பாட்ஸை யூஸ் பண்ணி இவங்க வியூஸ் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால எந்த பலனும் இல்லை. வடிவேல் காமெடியில் வர்ற மாதிரி தான் மண்டையில் இருந்த கொண்டையை மறந்துட்டியே அப்படின்ற மாதிரி லைக்ஸை வந்து போட மறந்துட்டாங்க. எந்த அளவுக்கு பாட்ஸை யூஸ் பண்ணி வியூஸை இன்க்ரீஸ் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் லைக்கையாவது போட்டிருக்கலாம். இப்போ அப்பட்டமாக மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் 1 வீக்குள்ள அந்த Parasakthi யினுடைய வியூஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். பாட்ஸோட வியூஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா அந்த படம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு போயிடும். ஸோ ஒரு அரசியல் சார்பற்ற விஷயங்களை நம்ம பொதுவாக பேசுறதில்ல. பட் vijay அவர்கள் Jananayagan இந்த படம் மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்பத்திற்கான ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அரசியல் இதுலேயும் கலந்துருக்கு. அதனால முதல் முதல்ல ஒரு சினிமா சார்ந்த ஒரு விஷயத்தை நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்போட தான் இந்த யூடியூபோட அல்காரிதம் அண்ட் அதோட ஃபங்க்ஷன்ஸை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Because I mean outside, அதனால தான் வீடியோ சரியாக எடுக்க முடியல. நன்றி.